சின்ன பொண்ணே, இது நான் சொல்லி ஆகணும். நீ அழகா இருக்குன்னு நினைக்கல, நீ என் கூட இருக்குன்னு நினைக்கல, இருந்தாலும் நான் சொல்லித்தான் ஆகணும். நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இந்த நைட்டி சூப்பரா இருக்குப்பா. இது வரைக்கும் நீ நான் நைட்டில பார்த்ததே இல்ல, இப்பதான் முத தடியா பாக்குறேன். சூப்பரா இருக்கு பாத்துக்க. ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன திடுத்துப்புட நைட்டியை வாங்கி மாட்டிட்டு கிடக்க, இதுவும் நல்லாத்தே இருக்கானா? ஏடியா, அவ புருஷனார கூட இம்புட்டு அளவு கொஞ்சம் இருக்க மாட்டான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி கெஞ்சிட்டு கிடக்க கொஞ்சிட்டு கிடக்குவா? என்ன ஆச்சு, நல்லா இருக்குல்ல அதான் சொன்னேன்.
ஆமாண்டி பச்சுக்கிளி, இது வரைக்கும் நானே நைட்டியை போட்டது கிடையாது பத்துக்க. இந்த நைட்டியை போட்டதுக்கு அப்புறம் எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆச்சி தான் நேற்று ராத்திரி வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு.
பின்ன எல்லாரும் ஜீன்ஸ் பேண்டே போட்டுக்கிட்டு கிடக்கா. இப்ப அவ மாசமா இருக்காள, இன்னும் கொஞ்ச நாள் அவ வவுறு வேற நல்லா தெரிய ஆரம்பிச்சிருவா. ஜீன்ஸ் பேண்டை போட்டுக்கிட்டு வெளியே சுத்திட்டு கிடந்தா நல்லாவா இருக்கான்? வீட்டுல இருக்கும்போது பொம்மை நாட்டிகளா இந்த மாதிரி நைட்டியை தான் வாங்கி மாட்டிட்டு கிடக்கணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு சுதந்திரமா இருக்கும், புளியா இருக்கும், நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கும். தாடியா, இனிமேட்டு எங்கேயாச்சும் வெளியே போனா வந்தீங்கன்னா புடவைய கட்டிக்கிட்டு போ. அதை விட்டுட்டு மறுபடியும் இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல போட்டுக்க வேலை வச்சுக்காத. வீட்டுல இருக்கும்போது இந்த நைட்டியை போட்டுக்க, வெளியே போகும்போது புடவைய கட்டு. புரிஞ்சிச்சா? முன்ன மாதிரி இல்லை, இப்படி மாச்சமா கிடக்க.
ஆச்சி மாசமா இருந்தா என்னாச்சி? இப்பெல்லாம் மாடல் மாடல் பொண்ணுங்கெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மாசமா இருக்கும்போது பனியன் கூட போட்டுக்கிட்டு போகுதுங்க.
இல்லாட்டி எந்த பந்தேசி வேணா போட்டுட்டு போட்டோம். இந்த மாதிரி ஆச்சி பேச்சு கேளு அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கல பாத்துக்க. புடவைய கட்டுடி, என் கடை போனா வந்தா புடவைய கட்டுன்னு உனக்கு ஆயிரத்தி எட்டு மட்டும் சொல்லிவிட்டேன். நெத்தியில அடிக்காத குறைய சொல்லிவிட்டேன். அப்ப கூட என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறவா? ஒழுங்கு மட்டும் புடவைய கட்டு சொல்லிவிட்டேன். அப்படி போட தகிட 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 தகிட. சின்ன பொண்ணு, இந்த நைட் நல்லா தானே இருக்கு, இன்னும் நாலு கூட வாங்கி போட்டுக்க. ஆச்சி சொல்ற மாதிரி கேளு சின்ன பொண்ணு. நைட்டியை போட்டதுக்கு அப்புறம் நம்மளாம் ஒரு பெண்மையே உணர முடியும்.
ஆ அது என்னமோ உண்மைதான். இப்போதான் புரியுது, வீட்டுல இருக்கிற பொம்மநாட்டிக்கெல்லாம் எதுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடக்காங்கன்னு. கடைக்கு போனாலும் நைட்டியை போட்டுக்கிட்டு இருக்க, காலேஜுக்கு பிள்ளைங்களை அனுப்புனாலும் நைட்டியை போட்டுக்கிட்டு கிடக்கு, காலையில எந்திரிச்சு நைட்டியை போட்டுட்டு கிடக்குங்க, ராத்திரி தூங்கினா நைட்டியை போட்டுட்டு கிடக்குங்க, எங்கன்னா பங்கனுக்கு வெளியே போயிட்டு வந்தா அடுத்த நிமிஷம் நைட்டியை மாடி போட்டு அப்புறம் இங்க அடுத்த வேலையை பாக்குறாங்க. இப்பதான் புரியுது அதெல்லாம் ஏன்னு. இதனால வரைக்கும் நான் இது போடாதனால இதோட அருமை எனக்கு தெரியல. ஆனா போட்டதுக்கு அப்புறம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இனிமேட்டு போட்டா நைட்டி தான் போடணும் போல இருக்கு, அந்த மாதிரி கிடக்கு.
ஓஹோ, நானா நைட்டிக்கு நீ இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றா சின்ன பொண்ணு? அப்ப உண்மையிலே எல்லா பொண்ணுங்களும் கண்டிப்பா நைட்டியை தான் போடணும். நீ கவலைப்படாத, இதுக்கான சட்டத்தை நம்ம கண்டிப்பா கொண்டு வந்துருவோம். ஏடியாலா, ஒரு நைட்டியை குடிச்ச மாதிரி நைட்டியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. பேசாம சோத்தை போட்டு வச்சிருக்கல, சாப்பிடுங்கடி. போட்ட வந்து சோதை ஆறி விடும் போல இருக்கு. இவளுக்கு ஒவ்வொரு தனியும் சொல்லிக்கிட்டே கிடக்கணும் போல இருக்கு. ஆச்சி, இது என்ன ரத்த பொரியலா செவப்பா இருக்கு? ஆமாம்டி, இதுக்கு மேல என் ரத்தத்தை உங்களுக்கு பொரியல ஆக்கி வைக்கணும். ஆளே ஆவளுகளை பாரு, எல்லாரும் ஆடு கொடின்னு சுண்ணுண்டே இருந்தீங்கன்னா உடம்பெல்லாம் சூடு ஏறி உடம்புல இருக்க பித்தம் முத்தி போயிடும். அப்புறம் ரத்தம் மொத்தமா போயிடும். வாயை முடிக்கிட்டு திங்கடி. கீரை கூட்டு பொரியல் காய் அவியல்னு சாப்பிட்டாச்சே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். வாரத்துல ஆறு நாளைக்கு இதுதான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு மட்டும் ஆட்டுக்கறி, மீன் கறி, கோழி கறின்னு சாப்பிடணும். அதனால அதனால தான் சண்டே ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சிருக்காவோ. கறி மீன் சாப்பிட்றதுக்குனே ஒரு தனியாக ஒரு நாள் வச்சிருந்தாவோ. ஆனா இப்ப இருக்கிறவங்க நாலு கிழமை எதுவும் பார்க்கறது கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட பிரியாணி பிரியாணின்னு சட்டியை தூக்கிட்டு ஓடிட்டு கிடைக்கிங்க. அப்போ எங்களுக்கு பசிக்கும்ல. ஆமா, கண்ட கண்ட நேரத்துல எலும்பெடுத்து கடிக்க வேண்டியது, அப்புறம் அவ்வளவு வழியில கஷ்டப்பட வேண்டியது, அப்புறமாட்டிக்கு கடையில எங்கேயாச்சும் போய் ஏதாவது ஒரு சோடா வாங்கி குடிக்க வேண்டியது. எந்த நேரத்துல எதை தூங்கணுமோ அதை தான் தூங்கணும். சின்னங்க முதல்ல.
பசிகளே நல்லா வாங்கி கட்டிக்கிச்சு பாடிக்கிட்ட.
நீ என்ன தட்டி பாத்துட்டு வருத? பண்ணி சாப்பிடு. உனக்கு ஒரு தனியா வச்சு பார்க்க வச்சு சொல்லணும் போல இருக்கு. சாப்பிடு. ஐயோ, ஆடு கோழி மாடு கூட நிம்மதியா வளர்த்து போலாம் போல. இவங்கள வளர்த்து சோறு போறதுக்குள்ள பொல்லாத உசுரெல்லாம் போயிடுது. நாம கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்குமா? லொகேஷன்ல இந்த வீடு தான் காட்டுச்சு. சரி போய் பாப்போம். உள்ள வரலாங்களா? யார் பண்ணியா? அத உள்ள வந்து நிக்கிறீ அப்படி என்ன? வா உள்ள வந்துவிட்டு வரலாமான்னு கேள்வி வேற. என்னம்மா யாரு இது? நகராட்சியில இருந்து வந்திருக்கியா?
ஆச்சி நல்லா கண்ணு திறந்து பாரு, அவங்க ஏன் நகராட்சியில இருந்து வரல, எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கல்ல அந்த டாக்டர்.
அட ஆமா டாக்டர் அம்மா. ஏம்மா டாக்டர் அம்மா நல்லா இருக்காங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க எங்க வீட்டுக்கு? ஒரு வேலையா வந்திருக்கேங்க. சின்ன சின்ன பொண்ணு நல்லா இருக்கீங்களா? மருந்து மாத்திரை நல்லா சாப்பிடுறீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் டாக்டர், வாங்க வந்து உட்காருங்க. நீங்க பெரிய பெரிய மேட்ச்ல எல்லாம் உட்காந்துவீங்க, எங்க வீட்டுல அந்த மாதிரி உட்காரத்துக்கு மேட்ச் எல்லாம் இருக்காது பாத்துக்கங்க, தரையிலதே உட்காரணும்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு இருக்கட்டும். தலையில உட்கார்றதுக்கு சவடமா கிடக்கு போல. எம்மாடி சாப்பிடுறியா நாலு வாயி? இல்ல வேண்டாங்க, நான் வரும்போது சாப்பிட்டு வந்தேன். அப்ப இந்தாங்க டாக்டர்மா, தண்ணி ஆச்சு குடிங்க. இல்லைங்க எனக்கு எதுவும் வேண்டாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, நீங்க சாப்பிடுங்க. என்னடா இது, தவச்ச வாய்க்கு தனியா தான் எல்லாம் தேடுவாங்க. ஒரு வீட்டுக்கு போனோம்னா அங்க முதல்ல ஒரு கிளாஸ் தனியா வாங்கி குடிக்கணும்ன்ற பண்பாடு கூட இந்த பொண்ணுக்கு தெரியல. இதெல்லாம் என்னத்தை படிச்சுட்டு வந்துட்டோ தெரியல.
ஆமா டாக்டர், என்ன திடீர்னு கூட எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? உங்களுக்கு எப்படி இந்த அட்ரஸ் தெரியும்?
நான் தான் திரும்ப அனுப்பி விட்டேன். நான் கூட அப்பயிலே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னு சொன்னல, அந்த கெஸ்ட் இவங்கதே. நான் தான் இவங்களுக்கு நம்ம வீட்டோட அட்ரஸ் அனுப்பி விட்டேன்.
நீயா? எதுக்குடி?
எல்லாம் ஒரு காரணமாத்தியா? ஓஹோ, முன்னெல்லாம் சுகர் பிபி மாத்திரை வீடு தேடி வந்து நர்ஸுங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்ப டாக்டர்களாம் வீடு தேடி வந்து பேஷண்ட்டுங்களாம் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துட்டு போக வந்தீங்களா டாக்டர்மா? ஐயோ நான் இங்க டாக்டரா வரலைங்க, என் பர்சனல் ஒர்க்காதே வந்திருக்கேன். என்ன பர்ஸ் ஒண்ணும் புரியலையா? ஐயோ ஆச்சி, பர்ஸ் இல்ல, ஐயோட பர்சனல் அப்படின்னா சொந்த வேலையா வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஆஹா, அப்படி தமிழ்ல சொன்னா தானே புரியா? ஏய் எடுத்த இங்கிலீஷ் எட்டாம் கிளாஸ் போகாத எங்க கிட்ட எல்லாம் பேசினா எப்படி புரியா?
ஏ ஆச்சி, நீ வேற லொட லொடன்னு பேசிக்கிட்டு அவங்க தான் ஏதோ ஒரு வேலையை வந்திருக்காங்கன்னு சொல்றல, நீ பேசாம அமைதியா இரு. சொல்லுங்க டாக்டர் மேடம், எங்களால உங்களுக்கு என்ன உதவி ஆகணும்னு சொல்லுங்க.
நான் தான் சின்ன பொண்ணு அவங்கள வர வச்சு நம்ம சரோஜா விஷயமாத்தியா உங்ககிட்ட கூட நான் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஏற்கனவே அவங்கள சந்திச்சு எல்லா விஷயத்தையும் நான் பேசிட்டேன். ஆனா அவங்களுக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு, அது உண்மையா பொய்யான்னு. அதே நேரடியா எதுவா இருந்தாலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க. சரி வாங்க நம்ம வீட்டை அடிச்சு போட்டுவிட்டு உடனே வாட்ஸ்அப்ல வந்துட்டாங்க பாத்துக்கிட்டே. நீங்க சொல்ற மாதிரி நான் ஜேம்ஸ் தனியா சந்திச்சு பேசினேன். ஆனா அவரு என்னென்னமோ சமாளிச்சாரு. அதனால எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, அதான் உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். உண்மையிலே சரோஜாவுக்கும் ஜேம்ஸுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சொல்லுங்க சின்ன பொண்ணு.
ஆமா என்னது சொல்ல, அந்த ஜேம்ஸால என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நாசமா போய் நாரி போய் இப்ப அவன் இந்த ஊர்ல முகத்தை கூட முடிக்காம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு கிடக்கா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு எப்படி தான் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு போறாங்களோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுல வேற அவங்க பெத்தவங்க வேற புல் சப்போர்ட் பண்றாங்க, அவங்க தான் முழு காரணமும். பிள்ளைங்க ஏதோ தப்பு பண்ணா புத்திமதி சொல்லலாம், ஆனா அந்த பொண்ணை விட்டுட்டு வாடா வேற பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்ற முத பெற்றோரை நான் இப்போதான் பாக்குறேன்.
நீங்க சொல்றதுல எப்படி சின்ன பொண்ணு நான் உண்மை நம்புறது?
அம்பிட்டு தானே வாங்க, இங்கதான் என் ஃப்ரெண்டு வீட்டு சரோஜா வீட்டு கிடக்கு, அவளை நீங்க நேரடியா பார்த்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் புரியும். அப்பதான் உங்களுக்கு எல்லா விழாவரியா தெரியும். ம்
சரி போலாம் சின்ன பொண்ணு, நான் வெளியே கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க.
சாப்பாடெல்லாம் வந்து பிறகு சாப்பிட்டுட்டா போச்சு, நீங்க போக, நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாரேன்.
சின்ன பொண்ணு சீக்கிரம் ஜட்ஜ் மாறிட்டு ஓடியா போவோம். இங்க என்ன ஓட்ட பத்திமா வைக்கிறாவ ஓடி வர்றதுக்கு? ஏடி வாய மூடிட்டு உட்காருடி. ஏடி அருவு கட்டவளே, அந்த டாக்டர் முன்னாடி எதுவும் வாயை திறந்து பேசக்கூடாதுன்றதுனால தான் இவ்வளவு நேரம் அமைதியா கிடந்தேன். என்னடி விட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டே பண்ணுவா. அடுத்த வாழ்க்கை நாசமா போனா எக்கடு கட்டு போனா நமக்கு என்ன? நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ விஷயம் கிடக்குது, அதை பாக்குறதுக்கு நமக்கு நேரம் இல்ல. இதுல அடுத்த வீட்டு வாழ்க்கையில எதுக்குடி போய் வாயை நோக்கிறேன்?
ஆச்சி என்ன எப்படி பேசுற? நம்மள நம்பி வந்திருக்காங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை இல்ல, ரெண்டு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை பாத்துக்க.
ஆமா வாயை மூடிட்டு அமைதியா உட்காரடி. ஊருக்கே வக்காலத்து வாங்குவா. வா வாழ்க்கையே எங்க நாரி போய் கிடக்கு, நீ அடுத்த வாழ்க்கையை கேள்வி கேட்கறதுக்கு போறியாக்கா? உன் வவத்துல ஒரு உசுறு வாழ்ந்துட்டு இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ மாசமா இருக்குன்றது நினைப்ப உனக்கு இல்ல போல. நல்லா ஊரை சுத்திட்டு கிடக்கவா. ஒரு இடத்துல உட்காருன்னு சொன்னா கேட்க மாட்டேன். சரி இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன், போன போது விட்டுவிட்டேன். இப்ப நீ உன் இஷ்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு கிடக்கவா. வவத்துல இருக்கிற பிள்ளை நல்லபடியா வளர்ந்து வரணுமா வேணாமா? இது வந்து குழந்தைக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கே சொல்லு பாப்பா. அப்ப கூட நீ வாயை வச்சுக்கிட்டு கையை காலை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டுவோம். கண்டபடி கண்ட நேரத்துல சுத்திட்டு கிடக்க. லேடி அடிலுடி பாம்பு மாதிரி நைஸா போறது பாரு. வாடிங்க. ஆச்சி என்னடி ஆச்சி காட்டு பூச்சின்னுக்கிட்டு வாயை பொத்துக்கிட்டு. உங்க ரெண்டு பேரும் மனசுலயா என்ன நினைச்சிருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவன் மாசமா இருக்கிற விஷயத்தை அவளும் மறந்து விட்டா, நீயும் மறந்து விட்ட. ஏடி ஆ இப்படியே அவங்க இங்க சுத்தி கிடப்பீங்களா? எவன் வாழ்க்கை எங்க பண்ண போனா உங்களுக்கு என்ன?
ஆச்சி அவ எங்க ஃப்ரெண்டு.
எனக்கு ஃப்ரெண்ட் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட்னு வாய மூடிடி.
ஆச்சி நீ எப்படி பேசுனா கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இங்க வரு, நீ தானே சொல்லியிருக்கியே அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம முன்னாடி போய் நிக்கணும்னு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால நம்மளோட ஆயுசு கூடும்னு நீ அடிக்கடிக்கு சொல்லுவல்ல.
ஆ அது ஏதோ அப்ப வாய் வார்த்தை சொல்லிடுவேன். ஏடி இப்ப இருக்கிற நிலைமை அப்ப இருக்கிற நிலைமை ஒண்ணா? நம்ம வாழ்க்கையை தாண்டி பார்க்கணும்னு. ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணது அவ தப்பு. அவ வாழ்க்கை ஒழுங்கா அமையலன்னா அதுக்கு அவ வீட்டுக்கு அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா கிடக்காங்களா, அவங்கள போய் பாத்துக்கிட்டோம். நீ எதுக்கு போடுவா? ஊரை விட்டு ஓடி போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி ஓடு காலி அவ. அவளுக்கு கூட போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. உன்னையெல்லாம் அவ கூட சேரவே கூடாதுன்னு சொல்லணும். ஆச்சி சரி, இது நடந்தது நடந்து போச்சு. இன்னமும் அதை பத்தி பேசுறதால என்ன ஆக போகுது? அந்த டாக்டர் அம்மா உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஊர்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. அவளுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சுட்டா போதும். சரோஜாவோட வாழ்க்கை தான் நாசமா போயிடுச்சு. ஆனா இந்த டாக்டர் அம்மா நல்லவங்க தானே. நீங்களே சொல்லுங்க, சின்ன குழந்தையோட வகுத்துல இருக்கிற பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தாங்க. நீங்க தானே அவங்கள கையெடுத்து கும்பிட்டு தெய்வத்துக்கு சமம் அன்னைக்கு சொல்லிட்டு வந்தீங்க. அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு ஒரு பிரச்சனைனா நாம அதை சரி பண்ணணுமா இல்லையா?
ஆமாச்சி, நான் வாழ்றதுக்கு அர்த்தமே என் வகுத்துல இருக்கிற பிள்ளைக்கியா. அந்த வாரிசை காப்பாத்தி கொடுத்துட்டே அந்த டாக்டர் மத்தனே. அப்ப இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையை நாம தானே காப்பாத்தணும்.
சரி, அப்படி இப்படி வாழ்க்கையிலேயே பேசி என் மனசை மாத்தி விட்டீங்க. சரி, ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் அங்க எங்க சும்மா அலையிற வேலை வச்சுக்க கூடாது. சீக்கிரமா போய் சீக்கிரமா வந்துடணும், புரிஞ்சுச்சா?
சரி ஆச்சி.
சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாடி போங்க. சாப்பிடாம போனேன் கையை காலை உடச்சு விடுவேன் சொல்லிவிட்டேன்.
எட்டி பச்சைக்கிளி, நான் போய் துணி மாத்திட்டு வரேன், நம்ம போவோம் சரியா?
அப்ப சாப்பாடு சாப்பிடாம போனா ஆச்சி போடும் கூப்பாடு தெரிஞ்சுக்க.
ஏடி அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டு எப்ப நம்ம துணி மாத்திட்டு போறது? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஆச்சிக்கிட்ட நான் பேசிக்கிறேன். அப்புறம் மடியே சாப்பிட்டுக்கலாம் போச்சு, வா போவோம். சரோஜா
சின்னமணி வா, சின்னப்பனே வாங்க. பச்சைக்கிளி, என்ன பச்சைக்கிளி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சரோஜா, நீங்க எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன பண்றது? சரி விடுங்க. அம்மா யார் அது? சின்ன பொண்ணு.
சரோஜா, இவங்க பேர் தான் ஸ்டெல்லா. இவங்க தான் ஜேம்ஸ் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு? இவங்க தான் சரோஜாவா?
ஆமா சரோஜா, இவங்க தான் டாக்டர். பாத்துக்க, எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் இவங்க. ரொம்ப நல்ல டாக்டர். இவங்களுக்கும் ஜேம்ஸுக்கும் கல்யாணம் ஆக போதா.
அழுவாதீங்க சரோஜா. அடே கடவுளே, இந்த ஜேம்ஸ் இப்படி மாறுவாருன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலையே. அவங்க அப்பா அம்மா வேற ஒரு பொண்ணை கட்டி வைக்க போறேன்னு சொன்னப்போ நான் கூட சும்மா கதை தான் அடிக்கிறாங்கன்னு நினைச்சேன். கடைசியில இப்படி ஆட்டம் இருப்பாங்கன்னு நினைக்கல.
கேட்டி அழுவாதே, இப்ப அழுது என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்னும் ஆக போறதில்ல. இவங்களுக்கு நடந்த உண்மை எதுவுமே தெரியாது. நாங்க சொல்லிதான் இவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அது உண்மையான அவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதனாலத்தியா உங்ககிட்ட கூட்டி வந்திருக்கோம். நீயும் உன் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் அவங்களுக்கு சொல்லு.
இங்க பாருங்க, உங்களுக்கும் ஜேம்ஸுக்கும் கல்யாணம் நடந்தது உண்மையா? இவங்க என்னென்னமோ சொல்றாங்க. அப்ப உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாம தான் சரின்னு சொல்லிக்கிட்டீங்களா? இங்க பாருங்க, சும்மா என் நேரத்தை வீணாக்காதீங்க சரிங்களா? ஜேம்ஸோட அப்பா அம்மாவும் எங்க அப்பா அம்மாவும் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இருபது வருஷமா பெஸ்ட் ஃப்ரெண்டா கிடக்காங்க. எங்களுக்கு தெரியாம அவங்க எந்த உண்மையும் எங்ககிட்ட மறைச்சதே கிடையாது. ஆனா ஜேம்ஸுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதா இவங்க எல்லாரும் கதை கட்டிட்டு கிடக்காங்க. உண்மையை சொல்லுங்க, உண்மையிலே உங்களுக்கு ஜேம்ஸ் கல்யாணம் ஆயிடுச்சா? எங்க அம்மா மேல சத்தியமா உண்மை டாக்டர் அம்மா. இங்க பாருங்க, ஜேம்ஸுக்கு எனக்கு கல்யாணம் ஆனது உண்மை, நாங்க காதலிச்சது உண்மை. அப்படியா? எத்தனை வருஷமா உங்களுக்கு ஜேம்ஸ் தெரியும்? வருஷ கணக்குல எல்லாம் நாங்க காதலிக்கலீங்க, மாச கணக்குல காதலிச்சோம். பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சோம், கல்யாணம் கட்டிக்கிட்டோம். அப்படியா? அவங்க வீட்டுல ஒத்துக்கல, எங்க வீட்லயும் ஒத்துக்கல. இந்த பச்சை கிளி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வீட்டுல எல்லாம் பத்து நாள் கடந்தோம். அதுக்கப்புறமாட்டிக்கு தனியா ஒரு வீடு பார்த்து போய் இருந்தோம். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஜேம்ஸோட குணமே எனக்கு தெரியும். மகா குடிக்கார, வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பையன்னு. என்னது வேலை வெட்டிக்கு போகாதவரா? இங்க பாருங்க, அவருக்கு குடி பழக்கம்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்க குடும்பத்துல யாருக்குமே குடி பழக்கமே கிடையாது. அது மட்டும் இல்ல, லட்ச லட்சமா சம்பாரிச்சு அவங்க வீட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அவர் பெரிய இன்ஜினியர். வேலை வெட்டிக்கு போகாதவருன்னு சொல்றீங்க?
வெளியே சொல்ற பொய் எது வேணாலும் இருக்கலாம், வாயால தானே சொல்ல போறோம். மத்தபடி அதெல்லாம் உண்மையா இருக்கணும்ன்ற அவசியம் இருக்காது டாக்டர்மா.
ஆமா, அவர் வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பையன்.
பொய்யே வாயால யார் வேணாலும் பேசலாம். நான் கொடுத்தேன்னு சொல்லுவேன், நான் ஒரு டாக்டர்னு. ஆனா உங்களுக்கு என்ன தெரியுமா போகுது? அதே மாதிரி அந்த ஆளு இன்ஜினியரிங் சொல்லியிருக்கான். ஒரு நாளாச்சும் அவர் வேலை செய்யற இடத்துல போய் நீங்க பாத்தீங்களா? சொல்லுங்க.
இல்ல. இங்க பாருங்க, பொய் சொல்லி இன்னொருத்தவங்களோட பொழப்பை கெடுக்கணும் எங்க எனக்கு கிடையாது. எனக்கு ஜேம்ஸுக்கு கல்யாணம் ஆனது உண்மை. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம அவங்க உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்தாதீங்க. நான் தான் ஏமாந்து போயிட்டேன். அப்பா அம்மா பேச்சு கேட்டிருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது. உங்க அம்மா அப்பா பேச்சு கேட்காதனால தான் உங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. எங்க அம்மா அப்பா பேச்சு கேட்டதுனால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு.
கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கல்யாணம் ஆகி நீங்க எத்தனை வருஷமா வாழ்ந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வருஷ கணக்குல வாழ்ந்தீங்க, ரெண்டு மாசத்தே வாழ்ந்தேன். அதுக்குள்ளார அவன் அவன் கூட வாழ்ந்த வாழ்க்கை லட்சணம் என்னன்னு அவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
நீங்க இன்னுமா அவரை மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எல்லா காதலும் முதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடியும்னு சொல்வாங்க. அதே மாதிரி முத முதல்ல மனசுல தோணுன காதல் அவ்வளவு சீக்கிரத்துல மறக்க முடியாது. இந்த உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் ஜேம்ஸ் என்னால மறக்க முடியாது. அதுக்காக ஜேம்ஸ் வந்து கூப்பிட்டாலும் அவரோட சேர்ந்து நான் வாழ போறதும் கிடையாது. என்னைக்கு என்னைய மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆனாலும் அப்பவே அந்த ஜேம்ஸ்க்கு எனக்கு ஒரு சம்மந்தமான ஆயிப்போச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கீங்க, நாங்க சொல்றதுல நீங்க உண்மையை நம்புறீங்களா இல்லையோ அது உங்களோட விருப்பம். ஆனா உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு அம்பிட்டு தான் சொல்லுவேன். அந்த ஜேம்ஸ் மட்டும் இல்ல, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே பெரிய பிராடு, பெஸ்ட் ஃப்ரெண்டு, இருபது வருஷம் பழக்க வழக்கம்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பத்தி எதுவுமே விசாரிக்காம நீங்க எது எப்படி பட்டுன்னு ஓகே சொல்லிட்டீங்க. அதுதான் என்னால நம்பவே முடியல. இதுக்கு மேல நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்களா, என் வாழ்க்கை நாசமா போய் வெளியே தலை காட்ட முடியாம வீட்டுக்குள்ளே மூலையில அடங்கி கிடக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜேம்ஸ் தான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ணி போட்டுட்டு ஜெயிலுக்கு போனாலும் தயங்க மாட்டேன்.
நல்லா கேட்டுக்கிட்டீங்களா டாக்டர்மா? நாங்க சொல்லும் போது நீங்க நம்பல, இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க முன்னாடி நிக்கிறா பாத்தீங்களா, இவ சாதாரண பெண்மணி சரோஜா கிடையாது. உங்களுடைய ஃபியூச்சர் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றதுக்கான முன் உதாரணம். இவளோட நிலைமையே உங்களுடைய நிலைமையும் வரப்போகுது. அதனாலேயே முன்னெச்சரிக்கையா உங்களுக்கு நாங்க சொல்லி விட்டுருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
என்ன நடக்கணும்னு நான் பாத்துக்கிறேன். Thanks. எனவே நான் கிளம்புறேன். நீங்க சொன்ன அறிவுரைக்கு நன்றி.
ஏட்டி, என்னடி இந்த பொம்பளை இப்படி பேசிட்டு போகுது? இது போற வேகத்தை பார்த்தா போய் உடனே கல்யாணம் பண்ணிக்கும் போல இருக்கே.
பண்ண பண்ணட்டு விடு. பாதாள சாக்கடைன்னு தெரிஞ்சிருந்தோம் பாதை மாறி போனா நாம என்ன பண்ண முடியும்? அது அவங்களோட விருப்பம். இதுக்கு மேல நாம எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ஏதோ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு நினைச்சோம். ஆனா அதுக்கு மேல கடவுள் கையில.
ஆமாம் டி, சரி விட்டு. இந்த புருஷன் வரங்களா ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு ஆசையா கிடக்காங்க பத்தியா? உன் புருஷன்காரனோ இன்னொரு பொண்ணை கழுத்துல தாலி கட்ட போறான், என் புருஷனோ இன்னொரு கழுத்துல பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறான். அப்படி பார்த்தா பொம்பளைங்க மட்டும் பொறுப்பா கிடக்கும் போல, ஆம்பளைங்க அனாவசியமா ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் பண்றதுக்கு அலையிறாங்க போல இருக்கே.
ஆ, நீ சொல்றது சரியா.
கெட்டி ஒட்டு மொத்தமா அப்படி எல்லாம் ஆம்பளைங்களும் சொல்லிட முடியாது. ஒரு சில பேர் இருக்குதான் செய்யறாங்க. என்ன பண்றது? காதலிச்சு கடைசி வரைக்கும் கையை பிடிச்சி சந்தோஷமா இருக்கிற ஆம்பளைங்களும் இருக்காங்க. காதலிச்சு டைம் பாஸுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசியில விட்டுட்டு போற ஆம்பளைங்களும் இருக்காங்க. இந்தா உங்க அப்பா அம்மாலாம் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சேர்ந்து சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி இப்ப இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க அம்பிட்டுனே. மத்தபடி ஆம்பளைங்க தான் பெருசு பொம்பளைங்க தான் பெருசுன்னு ஒண்ணும் கிடையாது. வயசு ஆக ஆக எல்லாருமே பெருசுங்க தான் ஆகணும்.
ஆமா, நீ சொல்றது உண்மையா. சரி வா, பசிக்குது, போய் சாப்பிடுவோம். ஆச்சி வேற நைய நையன்னு கத்தோம். எப்படி நாங்க கிளம்புறோம் சரியா?